Hello friends, welcome back A P Astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலியமாக சொல்கிறேன். எதை பற்றிய விஷயம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பிப்ரவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. பிப்ரவரி மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் பிப்ரவரியுடைய இருபத்தி ஆறாம் தேதி வருது. அன்று ஆக்சுவலி பிப்ரவரியுடைய இருபத்தி ஆறாம் தேதி என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரியானது வருது. வரக்கூடிய இந்த சிவராத்திரி சாதாரணமாக வரக்கூடிய சிவராத்திரி கிடையாது. ஆக்சுவலி இந்த சிவராத்திரி தமிழ் மாதத்தில் பதினோராவது மாதமான மாசி மாதத்தில் பதினாலாம் தேதியான அன்று வருது. வரக்கூடிய இந்த சிவராத்திரி புதன்கிழமை வருது. ஆக்சுவலி மாசியில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சிவராத்திரி மகா சிவராத்திரி என்று போற்றப்படுது. இந்த சிவராத்திரி மற்ற மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரி காட்டிலும் பல மடங்கு சிறப்புடையது. இந்த மகா சிவராத்திரியில் உருவாகக்கூடிய யோகங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலனை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி மேஷ ராசிலேருந்து கும்ப வரையும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் கும்பத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய கடைசி ராசியான மீன ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மீன ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீன ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிவனுடைய இந்த மகா சிவராத்திரி ருத்ர தாண்டவத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாமே என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஆபத்தும் இருக்கலாம், அதிர்ஷ்டமும் இருக்கலாம். ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து வரும், அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஜோதிடர்கள் சொன்னதை இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மீன ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த சிவராத்திரியில் கிடைக்கக்கூடிய பொதுவான பலன்கள் என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது பொதுவாக என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கிரகநிலைகளால் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சிவராத்திரி மட்டும் ஏன் மிகப்பெரிய சிவராத்திரி அப்படிங்கிற புராண கதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை மட்டும் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நீங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடைய முடியும். சரி வாங்க, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து இப்போ அதிரடியாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீன ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பொது பலன்கள் உங்களுக்கு என்னங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மகா சிவராத்திரி கொஞ்சம் பிரச்சனைகளை எதிர்கொள்கிற மாதிரி இருக்குது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஃபஸ்ட்டு உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு.
அப்புறம் நிதி நிலைமையில் சவால் இருக்கும். நிதி விஷயத்தில் தான் கவனமாக அதிகமாக இருக்கணும். வேலைகள்லேயும் சவால்கள் இருக்கும், வியாபாரத்துலேயும் சவால்கள் இருக்கும். ஸோ இந்த டைம் வாழ்க்கை கொஞ்சம் போர்க்களம் போல தான் செல்லும். கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் ஒரு பக்கம் கடனை மட்டும் அடைக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ஸோ இதெல்லாம் சமாளிப்பதற்கு பொறுமையாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக வீட்டில் மனைவியை சமாளிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ஸோ மனைவியை சமாளிப்பதற்கு நீங்கள் ஜாக்கிரதையாக அவங்கக்கிட்ட நடந்து கொள்ளணும். நீங்களும் ஜாக்கிரதையாக இருக்கணும். மன அழுத்தம்லாம் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் நிறைய இருக்கிறதுனால மனதிற்கு பிடித்த பாடலை கேளுங்க, மனதிற்கு பிடித்த விஷயங்களை செய்யுங்க. ஸோ சோசியல் மீடியாவில் இருப்பதை தவிர்த்துக்கிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் நல்லது நடக்க இதை மெயினாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆக்சுவலி நீங்கள் இந்த சிவராத்திரி அன்னைக்கு பிள்ளையாரை கும்பிட்டு அதுக்கப்புறம் சிவனையும் பார்வதியும் கும்பிட்றது நன்மை நடக்கும். அதனால் இந்த நாளில் ஃபஸ்ட்டு சிவராத்திரியில் வந்து நீங்கள் பிள்ளையாரை கும்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற தெய்வங்களை வந்து கும்பிடுங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு ஒரு அவேர்னஸாக சொல்லப்பட்டிருக்கு, அதாவது பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மீனராசிக்காரங்க உங்களுக்கு இந்த சிவராத்திரியில் பொதுவாக என்ன நடக்கும் அப்படிங்கிற பொது பலனை சொல்லிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்கு கிரக நிலைகளால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். கிரக நிலைகளால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து மீன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்பவும் சிவராத்திரியில் பலன் பெறுங்க. வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி வேகமும் விவேகமும் ஒரு சேர அமைந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த மாசி மாத மகா சிவராத்திரியில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது சிவராத்திரியுடைய தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு சகாயஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் குரு வந்து சகாயஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தனாதிபதி செவ்வாயும் வகர நிவர்த்தியாக போகிறாரு. இந்த மாதிரி கிரகநிலைகளில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு இந்த டைம் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. செய் தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். நீடித்த நோயிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கு நல்லா நேர நேரத்துக்கு உணவுகளை எடுத்துக்கணும். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பதற்கு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. அதனால் சூழ்நிலையை பயன்படுத்தி காரியம் செய்கிறதுல முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வளர்ச்சிக்கு நண்பர்கள் உறுதுணை புரிவாங்க. ஏதாவது உதவிகள் வேணும்னா நண்பர்கள்கிட்ட கேளுங்க. ஸோ இந்த மாதிரி கிரகநிலைகளால் இப்படி உங்களுக்கு பலன் கிடைக்கும், இதற்கேற்ப நடந்துக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உங்களுக்கு சூரியனும் சனியும் சேர்க்கை வலுவாக இருக்குது. இந்த கிரக சேர்க்கையினால் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். இந்த கிரக சேர்க்கையினால் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
இந்த சிவராத்திரி முழுவதும் கும்பராசியில் சூரியன் சனி சேர்க்கை ஏற்படுது. இது உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாக விளங்குறாரு சனி, அப்புறம் ஆறுக்கு அதிபதியாக விளங்குறாரு சூரியன். இவர்கள் இந்த மாதிரி இருவரும் இணையக்கூடிய இந்த நேரம் நல்ல பலன்கள் உங்களுக்கு அதிகம் நடைபெறும் என்று சொல்லப்படுது. கெட்டவன் கேடிலும் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப அரசு வேலையில் எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால கிடைக்க போகுது. அரசாங்க வேலை விண்ணப்பித்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு அது கைகூட வாய்ப்பு இருக்குது. கடமையை கண்ணும் கருத்துமாக செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு உத்தியோகத்தில் திடீர் முன்னேற்றலாக ஏற்பட்டு மகிழ்ச்சியை நீங்கள் அடைய முடியும். கடன் சுமெல்லாம் பாதிக்கு மேல் உங்களுக்கு குறையும். அப்புறம் கவலை என்ற மூன்று எழுத்து உங்கள் அகராதியை விட்டு அகலும். அது நடக்குதா இல்லையாங்கிறத நீங்களே பாருங்கள். இக்காலத்தில் உத்தியோகத்திலிருந்து விடுபட்டு செய்தொழில் செய்யலாமா என்று சிந்திப்பீங்க. உங்கள் சிந்தனைகள் அனைத்து வெற்றி பெறக்கூடிய நேரம். அதனால் தாராளமாக உங்கள் சிந்தனைக்கேற்ப செயல்படலாம். ஸோ சூரியன் சனி இவங்க சேர்க்கை இந்த சிவராத்திரியில் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது. நெக்ஸ்ட்டு செவ்வாய் வந்து வகர நிவர்த்தி ஆகிறாரு. இவர் வகர நிவர்த்தி ஆகிறதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாசி சிவராத்திரியில் வகர நிவர்த்தி ஆவார். இது உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கிறவர். ஸோ தனபாக்கியாதிபதி பலம் பெறக்கூடிய இந்த நேரம் உங்களுக்கு பொன்னான நேரமாக அமையும். பொருளாதார திருப்தி தரும். புதிய முயற்சிகளில் நீங்கள் இறங்குனீங்கன்னா வெற்றி வாகையை சூடலாம். குடும்பத்தில் உள்ளவர்கள் நீங்கள் அவங்களுடைய குறைகளை தீர்க்க முன் வரணும். குடும்பத்தில் உள்ளவர்களுடைய குறைகளை தீர்க்க முன் வந்தீங்கன்னா கடுமையாக முயற்சிக்கக்கூடிய எல்லாமே நடைபெறாத காரியங்கள் இப்பொழுது நடைபெறும். கடமை செவ்வென செய்து பாராட்டு பெறுவீங்க. உத்தியோகத்தில் உள்ள உங்கள் திறமை பரிசீலிக்கப்படும். ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கலாம். நல்ல சம்பளம் வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நேரம் இது. தொழில் வெற்றி நடை போடும். புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதார உயர வழிகாட்டுவாங்க. அப்புறம் பாக பிரிவினைலாம் உங்களுக்கு சுமூகமாக முடியும். சகோதர ஒற்றுமையும் பலப்படும். ஆக மொத்தம் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால ஓஹோனான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மீன ராசிக்காரங்களுக்கு கிரகங்களுடைய மாற்றங்கள் சேர்க்கையினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த சிவராத்திரி உருவான கதையை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது மாசி மாதம் இந்த மகா சிவராத்திரி உருவான கதையை வந்து சொல்ல போகிறேன். தெரியாத மீன ராசிக்காரங்க இந்த கதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் முக்தி அளிப்பவராக சிவபெருமான் இருக்கிறாரு. அந்த சிவபெருமானை வழிபாடுவதற்கு ஒரு அற்புத நாளாக மாசியில் வரக்கூடிய தேய்பிறை சிவராத்திரியானது சொல்லப்படுது.
ஆக்சுவலி இந்த சிவராத்திரி தினம் குறித்து பல ஆன்மீக சுவாரஸ்யம் மிகுந்த புராண சம்பவங்கள் இருக்குது. அவற்றில் மெயினாக ஒன்று தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். தேவர்களோ அசுரர்களோ இரவா வரம் பெறுவதற்கு தேவமிர்தத்தை பாற்கடலை கடந்தனர். அப்போது அந்த பாற்கடலிருந்து வெளிப்பட்ட உலகின் அனைத்து உயிர்களை கொல்லக்கூடிய ஆழகால விஷமானது உலக உயிர்களை காக்கக்கூடிய பொருட்டு சிவபெருமான் அருந்தினார். அப்படி சிவபெருமான் ஆழகால விஷத்தை அருந்தி உலக காத்த தினம்தான் இந்த மாசி மாதம் தேய்பிறை சிவராத்திரி. அதனால தான் இந்த ஒரு சிவராத்திரி மட்டும் மகா சிவராத்திரியாக கருதப்படுது. ஸோ அதனால தான் இந்த சிவராத்திரியை விற்றக்கூடாது என்பது அனைவருக்கும் சொல்லப்படுது. இதுதாங்க மகா சிவராத்திரியுடைய சிறப்பு. ஸோ மகா சிவராத்திரியுடைய புராண கதையும் இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து அவங்களோட ராசி மீன ராசியாக இருந்ததுன்னா இதை எல்லாமே தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.